Welcome to D2G Health. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தினமும் 20 நிமிஷம் நடைப்பயிற்சி செய்கிறதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய பிஸியான வாழ்க்கையில் பெரும்பாலும் நாள் முழுவதும் உட்கார்ந்தே தான் எல்லோரும் வேலை செய்கிறோம். இது ஆரோக்கியத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்துது. ஐடி துறை உட்பட பல்வேறு துறைகளை சேர்ந்தவர்கள் பல மணி நேரம் கணினி முன் உட்கார்ந்தே வேலை பார்ப்ப வழக்கமாக வச்சுருக்காங்க. இவங்க பெரிதாக நடைப்பயிற்சியை மேற்கொள்வதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆய்வின்படி தினமும் 20 நிமிடம் நடைப்பயிற்சி செய்வது பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குது. உட்கார்ந்து உடற்பயிற்சி செய்வது நடைப்பயிற்சி போன்ற பலன்களை அளிக்காது. நாள் முழுவதும் சிறிது நேரம் நடப்பது தசைகளை செயல்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. உட்கார்ந்த நிலை கால்களின் இரத்த நாளங்களில் அழுத்தத்தை ஏற்படுத்துது. இது இரத்த ஓட்டத்தை மாற்றுகிறது மற்றும் இரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்கும். 20 நிமிடம் நடைப்பயிற்சி செய்வதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் இரத்த அளவை குறைக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. தினமும் 20 நிமிஷம் நடக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மை கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம் வாங்க. முதலாவதாக நடைப்பயிற்சி செய்கிறதுனால மார்பக புற்றுநோயை கூட தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 30 வயது கடந்த பெண்கள் அனைவருக்குமே மார்பக புற்றுநோய் பற்றிய அச்சம் இருக்குது. அதிலும் பரம்பரையாக யாருக்கேனும் மார்பக புற்றுநோய் இருந்துச்சுன்னா இந்த அச்சம் இன்னும் அதிகமாக இருக்கும். ஆனால் இது குறித்த ஆராய்ச்சி ஒன்று பரம்பரையாக மார்பக புற்றுநோய் வரலாம் என்றாலும் நடைப்பயிற்சி செய்யும்போது அது 15% இந்த ஆபத்தை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுது. அடுத்ததாக மூட்டு வலியை தவிர்க்க இந்த நடைப்பயிற்சி நமக்கு உதவுது. மூட்டு வலி என்பது பரவலாக பலரும் எதிர்கொள்கிறாங்க. நடப்பதில் சிரமம் இருக்குது அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. அதாவது மூட்டு இணைப்புகளில் ஜாயிண்ட் பெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய இது திரவ பசை இணைப்புகள் குறைவதால் வரக்கூடியது. தொடர்ந்து நடைப்பயிற்சி செய்யும் போது திரவ பசை அதிகரிக்கும். இதனால் மூட்டுகளில் வலிகளும் குறையும். இளம் வயதில் மூட்டு வலியை உணர்பவர்கள் இந்த நடைப்பயிற்சியை தினசரி மேற்கொள்ளும் போது மூட்டு வலி விரைவில் குறையும். அடுத்ததாக மன அழுத்தத்தை போக்குது. தினசரி நடைப்பயிற்சி செய்வதோட முக்கிய நன்மைகளில் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா, மன அழுத்தத்தை போக்க உதவும் வேகமான மற்றும் மிகவும் பயனுள்ள வழி இது. உங்கள் உணவுக்கு பிறகு அப்படி இல்லைன்னா மாலையில் ஒரு விரைவான நடை உங்கள் மனநிலையை அதிகரிக்கவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். நடைப்பயிற்சி கார்டிசோல் மன அழுத்த ஹார்மோனை அகற்றவும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவுது. இதன் மூலமாக அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க உதவுது. அடுத்ததாக நுரையீரலை மேம்படுத்துது. தினமும் நடைப்பயிற்சி செய்வது நம்முடைய நுரையீரல் மற்றும் அதை சுற்றியுள்ள தசைகளை வலுப்படுத்த உதவும். நுரையீரலுக்கு செல்லும் ஆக்சிஜனின் அளவு அடர்த்தியும் அதிகரிக்கும். இதனால் சுவாசிக்கிறது எளிதாகும். இதனால் இயல்பாகவே உடலோட இயல்திறன்கள் அதிகரிக்கும். இதோட மட்டும் இல்லாமல் இரவுல நிம்மதியான தூக்கம் பெறுவதற்கும் இந்த நடைப்பயிற்சி உதவுது.
நீங்கள் தூங்கும்போது உங்கள் உடல் அன்றைய அழுத்தங்களிலிருந்து மீண்டு வருகிறது. நன்கு ஓய்வெடுப்பது உங்கள் அறிவாற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்த உதவும். இருந்தாலும் நமக்கு தூக்கமின்மை இருந்துச்சுன்னா மூளை முழுமையாக குணமடையாது, பற்றாக்குறையில் ஆழ்த்திடும். தினமும் 20 நிமிஷம் இல்லாட்டி அதுக்கு மேல் மிதமாக நடப்பது உங்களை வேகமாகவும் ஆழமாகவும் தூங்க செய்யுது. மேலும் தூக்கத்தோட செயல்திறையும் தூக்கத்தோட தரத்தையும் மேம்படுத்துது. அதே நேரத்தில் தூக்கத்தை மேம்படுத்த மருந்துகளோட தேவையும் குறைக்கும். நடைப்பயிற்சி வலி மற்றும் மன அழுத்தத்தை போக்கவும் உதவுகிறது. அடுத்ததாக இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. உங்களுக்கு இதய நோய் ஆபத்துக்கான காரணிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க ஒவ்வொரு நாளும் நடைப்பயிற்சியை கட்டாயம் மேற்கொள்ளணும். தினசரி 15 நிமிட நடைப்பயிற்சி இருதய நோய்களால் ஏற்படும் இறப்புகளை 15% குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நடைப்பயிற்சி இரத்த அழுத்த கட்டுப்பாட்டை மேம்படுத்துது மற்றும் இதய தசையை வலுப்படுத்துகிறது. இதனால் இதய நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். அடுத்ததாக எடை இழப்புக்கும் உதவுது. நம்மள பெரும்பாலோருக்கு மேசை வேலை தான் இருக்குது. இது அதிக நேரத்தை உட்கார்ந்து செலவழிக்க வைக்குது. இது எடை அதிகரிப்புக்கும் வழிவகுக்கும். இருப்பினும் தினமும் நடைப்பயிற்சி செய்வது அதிக கலோரிகளை எரிக்கவும் எடை அதிகரிப்பு மற்றும் அதோட தொடர்புடைய உடல்நல சிக்கல்களை குறைக்கவும் உதவும். இது மிதமான தீவிர ஏரோபிக் உடற்பயிற்சியின் ஒரு வடிவமாகும். இது ஒரு மைலுக்கு 100 கலோரிகள் வரை எரிக்க உதவும். அடுத்ததாக தினமும் நடைப்பயிற்சி செய்யறதுனால உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவும். கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு எல்லாட்டையுமே ஏற்படுத்திருக்கு. அதற்கு தொடர்ச்சியாக நம்ம நடைப்பயிற்சி செய்பவர்கள் குறைந்தது 20 நிமிடம் நடந்தாலே உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி 43% அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறோம். இது போல் இன்னும் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.